ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவரமுனியே நம. ஸ்ரீ தலசயன மகாகுருவே நம. இப்பொழுது கார்த்திகை மாதம் நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் கலியனுடைய ஓரு சில பாசுரங்களை இந்த மாதங்களில் நாம் அனுபவிக்கலாம் என்று எண்ணத்தில் உங்களோட கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய் மாதிரி உங்களோட கூடியிருந்து அனுபவிக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தில் இந்த கூறுகின்றேன். இந்த தலைப்பிற்கு அடியேன் கலியன் வாயொலிகள் அப்படிங்கிற தலைப்பிட்டு கூற எண்ணம் கொண்டுள்ளேன். ஏனென்றால் கலியன் வாயுலிகள் எதற்கு? கலியன்தான் நல்லா பாடக்கூடியவராக சதுர் நாலு கீழாக அவருக்கு ஏன் வாயுலியன்னு சொல்லுறதுக்கு என்ன அர்த்தம், ஏன் சொல்ல வேண்டும் அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம் வரும். கலியன் தானே தன்னை தன் பாட்டே வாயுலி என்று கூறிக்கொள்கிறார். இதை திருவிடவந்தை பாசுரம் 2-ம் 10 7ஆம் திருமொழி 10 அன்னமும் மீனும் ஆமையும் மறியும் என்ற பாசுரத்தில் மானவேல் கலியன் வாயுலிகள் என்று அவரே கூறிக்கொள்கின்றார். இதில் கலியன் பாசுரங்கள் என்றாலே கொஞ்சம் கடுமையான பாசுரம், மனசில் தங்குவதற்கெல்லாம் கொஞ்சம் சிரமப்படக்கூடிய பாசுரங்கள். திருவாய்மொழியைப் போலோ இல்லை பாக்கி திருவந்தாதிகளைப் போலோ ஈஸியாக மனனம் செய்ய முடியாது, கொஞ்சம் கஷ்டமான விஷயம். இதை ஆச்சாரிய பெருந்தகை எம்பார் அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், எங்கள் ராமானுஜனிடம் பிரஸ்தாபிக்க பிரார்த்தனை செய்கின்றார். எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கைகடத்தாண்ட தவராசா பொங்குவாழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமனம் நீ எனக்குத்தா அப்படிங்கிறார். அதாவது எம்பெருமானாரே, தேவரீரை விட தங்களை வேறு புகலிடம் ஒன்றுமே கிடையாது. உங்கள் தேவர்கிட்ட தத்துவ நூல்களில் உள்ள ஏகப்பட்ட சந்தேகங்களுக்கு ஏற்பட்டது. அத்தனையும் தேவரீர் போக்கியர்கள் மகா உபகாரம் செய்து இருக்கின்றீர். இது பெரிய விஷயம் அல்ல. இது திருமங்கையாழ்வாருடைய திவ்ய சூக்திகளை எவ்வளோ சிரமப்பட்டு கண்டபாடம் மனப்பாடம் செய்தாலும் மறப்பின் மிகுதியாலே மனதிலே தரிக்க முடியாமல் வருகின்ற எங்களுக்கு எப்படியாவது அந்த ஸ்ரீசுக்தியெல்லாம் மனசிலே தங்கும்படியாக மன உறுதியை திட்டத்தையும் தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். அதாவது ஒரு பாட்டு போராதான், பெரிய திருமொழி 1000-ல் ஒன்று கூட தப்பு இல்லை, இது விட்டு போகாதபடிக்கு அத்தனையும் எங்கள் மனசில் இருக்கிறதுக்கு அருள் செய் அப்படிங்கிறார். இப்பொழுதே பெரிய திருமொழியில் முதல் பாசுர முதல் 10 9ஆம் பாசுரத்தில் ஒரு பாசுரத்தை இன்று அனுபவிக்கலாம்.
குலந்தரும் செல்வம் தந்திடம் அடியார் படுதுயிராயினவெல்லாம் நிலந்தரும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலமளிக்கும் வலந்தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நாராயணா என்னும் நாம் என்னத்தை சொல்லும், என்ன கொடுக்கிறது, என்னென்ன சொல்லி நமக்கு பலன் கொடுக்கிறது என்றால், அதை அனுசந்தபவர்களுக்கும் சொல்பவர்களுக்கும் உயர்ந்த குலத்தை கொடுக்கிறது. அப்புறம் வேறு என்ன கொடுக்கும்? ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறது. அப்புறம் அடியவர் அனுபவிக்கின்ற துக்கம் என்னும் பெயர் பெற்ற அனைத்தையும் தரைமட்டமாக்குகிறது. நீழ்வு செம்பு என்று கூறக்கூடிய பராபத்தை அளிக்கிறது. அருளாகிற எம்பெருமானுடைய கிருபையையும் பெருநிலம் என்று அழைக்கப்படும் பரமபதத்தில் உள்ள நித்தியசூரிகளோடு ஒப்பயம் கூறும்படியாக கைங்கரியமாகிய மகா பதவியையும் கொடுக்கிறது. பகவத் அனுபவத்திற்கு பாங்கான சக்தியையும் கொடுக்கும். அது வந்து யோசிக்கிறதுக்கெல்லாம் கொடுக்கிறது. இன்னும் என்னென்ன வேணுமோ அத்தனையும் தருமா. தேவையில்லாத அத்தனையும் நமக்கு வேண்டாங்கிற என்னென்ன நன்மைகள் உண்டோ நம்ம கேட்காமலேயே தரும். மேலும் என்ன செய்யும்னா பெற்றதாய காட்டிலும் ஹிதமானவைகளை செய்து கொடுக்கும். ஆக இப்படி வேண்டிய நன்மைகளை தரக்கூடிய நாராயண நாமத்தை நான் கண்டுகொண்டேன் என்று திருமங்கையாழ்வார் முதல் பத்தில் வாடினேன் வாடிங்கிற பதத்தில் சொல்கிறார். சிலர் ஆழ்வார்த்தை கேட்கிறார், என்ன சுவாமி நீர் ஆதரித்து போகின்ற இந்த நாராயண நாமம் மட்டும்தான் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்குமா? நான் கோவிந்தான்னு சொல்கிறேன், கோபாலான்னு சொல்கிறேன், பார்த்தசாரதி அப்படிங்கிறேன், திருவிடந்தை எம்பெருமானே அப்படிங்கிறேன், ஒவ்வொருத்தர ராஜகோபாலா அப்படிங்கிற மன்னார் ராஜகோபாலாங்கிறேன். இப்படி சொன்னால் எனக்கு பலன் கொடுக்காதா? கண்டிப்பாக கொடுக்கும். இதுக்கு இது தர முடியாத பலனே உலகில் இல்லை. அனைத்து பலன்களையும் கொடுக்கும். பெரியாழ்வார் திருப்பல்லாண்டில் தொண்டகலத்துள்ளீர் வந்தெழுதொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டக்குலத்தை தவிர்த்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்மனே அப்படின்னு ஆயிரம் நாமத்தில் எது நாமம் சொல்லுங்க, ஆயிரம் நாமத்தை சொல்லுங்க, அட்லீஸ்ட் அதில் எது வேணாலும் சொல்லலாம் பெரியாழ்வார் அனுசந்திச்சுருக்கார். இதே திருமங்கை ஆழ்வார் திருவல்லிக்கேணி பாசுரம் இதில் ரெண்டாம் பத்து மூணாவது எட்டில் வந்து விற்பவர்களும் கஞ்சனம் வந்து பள்ளியில் ஓதி வந்ததன் சிறுவன் வாயிலோர் ஆயிரம் நாமம் அப்படின்னு வாயில் சொன்னதில் ஆயிரத்தி ஒரு நாமம் சொன்னால் போகிறோம் அப்படின்ட்டு பிரகலாத ஆழ்வானை பற்றி பாடச்சு இந்த பாசுரங்கள் வருகிறது. அதனால் நீங்கள் விஸ்வம் என்று சொன்னாலும், வஷட்காரா என்று சொன்னாலும், விஷ்ணு என்று சொன்னாலும், கோபாலா என்று சொன்னாலும், கோவிந்தா என்று சொன்னாலும், அதற்கு நாராயணனுக்கு நாமத்துக்கு என்ன பலன் உண்டாகோ அத்தனை பலனையும் அதே அத்தனை நாமங்களும் ஒன்று கொடுக்கும். எனவே கொஞ்சம் கூட கிஞ்சித்தும் சந்தேகம் இல்லை.
ஒருவன் நற்குலம் முடியும் என்பதற்கு என்ன காரணம், என்ன இது இருக்கிறது? அவனுக்கு பகவத் சம்பந்தம் காரணம். பகவத் சம்பந்தம் இருந்தால் அவன் நற்குலத்தவன். பிராமண யோனி மட்டும் பிராமணில் பிறப்பது மட்டும் காரணமல்ல. செல்வன் தன் ஏனால் ஒருவர் பகவத் கிருபா கடாட்சமும் சம்பந்தம் இருந்தால்தான் அவன் உயர்ந்த குலத்தவன். பிராம யோனிகள் சம்பந்தமுடைய உயர்ந்த யோனி சம்பந்தமுடையவனாக இருந்து பகவத் சம்பந்தம் இல்லை என்றால் அவனுக்கு நீசனுக்கு சண்டாளன்னு சொல்ல வேண்டியதுதான். செல்வம் தந்திடம்ங்கிற ஆழ்வார் இந்த இடத்துல குறிப்பிடுறார். குலந்தரும் செல்வம் தந்திடம் அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல செல்வத்தை Sri Vaishnava லட்சுமியை தரும் என்கிறார். இலங்கையை துறந்த விபீஷ்ணன் ஒரு செல்வம் உற்றார் உறவினர் என்ற அனைத்து செல்வங்களையும் துறந்து புகழற்று ராமனே நீதான் எனக்கு உற்ற செல்வம், உன்னையே நான் சரணடைந்தேன் என்று வானத்தில் வந்து கைகூப்பி நின்ற பொழுது விபீஷ்ண ஆழ்வானை வால்மீகி அந்தரிக்ஷகத ஸ்ரீமான் அப்படின்ற, அதாவது அவனை லக்ஷ்மியோட சம்பந்தம் கிடச்சி கொடுத்தான். எப்படின்னா திருஜடை மூலமாக விபீஷணனை பற்றி நல்ல விஷயங்கள்லாம், விபீஷண சாத்மீகமானவன், நல்ல தார்மீகன் அப்படி சொல்லி விபீஷணனை பற்றி சீதை சொல்கிறதும், சீதை நற்குணங்களை பற்றி விபீஷணன்கிட்ட சொல்கிறதும், இப்படி அந்த சம்பந்தத்தினாலேயே விபீஷணனுக்கு வந்து ஸ்ரீயோட சம்பந்தம், லட்சுமி பிராட்டியோட சம்பந்தம் கிடச்சிது அப்படிங்கிற. அதனால் அப்பொழுதே ஸ்ரீ விபீஷணன் கடாட்சம் கிடைத்து கடற்கரையில் ராமன் கண்டிப்பாக அவன் ஏற்றுக்கொண்ட நிர்பந்தத்தை அவனுக்கு தெரியும் ஏற்படுத்தியது ஸ்ரீ சம்பந்தமானது நமக்கு. மேலும் லக்ஷ்மணன் காடகம் வரும்பொழுது லக்ஷ்மி சீதா பிராட்டி முன்னிட்டு வேண்டிதான் என்னை அழைத்து கொண்டு போன ராமனிடம் சொல்ல வேண்டும், ராமனிடம் சொல்லுங்கள் என்று சீதா பிராட்டியனுக்கு ராட்சித்த பிறகே லக்ஷ்மணன் ராமன் கானகம் வர்றதுக்கு ஏதுவானது. இந்த இடத்து மறுபடியும் நதிக்கு கங்கை கரையில் குகனிடம் தங்கியிருக்கின்றான் ராமன். குகன் தன்னை பற்றி கூறுகின்றான், நான் நீஷாதராஜன் ராஜத்திற்கு கங்கையில் ஓட்டுறேன், நான் ஓடங்கள்லாம் ஓட்டின்னு இருக்கேன் இப்படி தன்னை பற்றியும் தன் குலங்களை பற்றி சொல்லி உனக்கு சம்மந்தம் ரொம்ப நீச்சமானவனா, ஐயோ ராஜா குலம் அப்படி சொல்லிட்டு இருக்கச்சே. சீதை என்ன சொல்கிறாளாம், குகன் இவ்வளோ அன்பாக இருக்கான், ராமன் எங்கேயா அவன் குலத்தை பார்த்தவன் நிறுத்திட போகிறானே, வாண்டான்னு சொல்லிட போகிறானே, எங்கேயா நிறுத்திட வந்து போகிறானேன்ட்டு குகனை பார்க்குறானா ராமனை பார்க்குறான். நம்ம யாருக்கு ரொம்ப பிரமாதமாக திருவாய்மொழி பாசுரத்துக்கு வியாக்கியானம் சொல்லியிருக்கார். அதனால் பாட்டு இருக்கார். அதனால் குகனை கடாட்சித்தாளா இல்லை இவ சீதா பிராட்டி குகனை பார்க்க ராமனை பார்க்க குகனை பார்க்க ராமனை பார்க்க மாற்றி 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 மான் எப்படி விருண்டு அங்கும் எங்கும் அங்கும் எங்கும் பார்க்குமோ அப்படி பார்த்தனால குகனுக்கு லட்சுமி கடாட்சம் கிடைச்சி பிராட்டி கடாட்சம் கிடைச்சதுனால குகனுக்கு ராமன் உன்னுடன் சேர்ந்து நாங்கள் ஐவரானோம் அப்படின்னு தம்பி தம்பி ஸ்தானத்தை கொடுத்தான் ராமன் அவனுக்கு. இவ்வாறு சுக்ரீவனுக்கு கிடைச்சது. சுக்ரீவன் எப்படி கிடைச்சது? சுக்ரீவனை பார்க்கவே இல்லை பிராட்டி, கடைசி மட்டும் அது புஷ்பவானத்தில் வர்ற மட்டுங்கச்சே.
தான் கங்கை கரைக்கு ராவணன் தன்னை லங்கைக்கு அழைத்து கொண்டு புஷ்பகானத்துக்கு போகும் பொழுது தன் ஆபரணங்கள் அத்தனையும் மூட்டையாக புடவையில் சுருட்டி கிழித்து போட்டாளாம் கீழே. அது போட்ட இடமான கிஷ்கிந்தா வந்து ரிஷிமுக பர்வதம் என்று சுக்கிரீவன் நிற்கும் இடத்தில் கந்து விழுந்தது. தன் ஆபரணத்தின் மூலம் அவனுக்கு லட்சுமி கடாட்சத்தை கொடுத்தாள் சீதா பிராட்டி. அதனாலேயே ராமன் அவனோட தோழமை கொள்ள வேண்டியதாவது நிர்பந்தமான தோழமை கொள்ள வேண்டியதான அது நிர்பந்தம் கூட சரின்னு சொல்லிக்கலாம் வேணாலும். லட்சுமி கடாட்சம் கிடைத்ததினால் ராவணன் சுக்கிரீவனை கொண்டு தோழமை கொண்டு கொள்கிறான் அப்படி சொல்ல முடியும். இந்த பொருள் மட்டுமல்லாது லட்சுமி ஸ்ரீயை மட்டுமல்ல இல்லாதபடி உலகத்தில் உள்ள ஐஸ்வர்யங்களையும் அர்த்தமாக சொல்வதுண்டு. நாராயணா நாமம் சிறந்த ஐஸ்வர்யத்தை தரும் என்பதை நின்னையே நான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதான் தன்னையே தான் வேண்டும் செல்வம் என்று குலசேகரன் பாடியுள்ளார். அடியார் படுதுயராயினவெல்லாம் நிலந்தரம் செய்யும். பாபங்கள் பல வகை உண்டு, ரெண்டு வகை உண்டு. ஒன்று வந்து பிராயச்சித்தத்தினால ஹோமம் கீமம் செஞ்சு சங்கல்பங்கள்லாம் சாந்தியெல்லாம் கழித்து அதனால் பாபங்கள் போகக்கூடியது. அடுத்த இன்னொரு பாவமானது அனுபவத்தே ஆக வேண்டிய, கட்டாயமாக அனுபவத்தே ஆக வேண்டிய பாவங்கள் நிறைய உண்டு. இங்கே படுதுயர் என்று கூறுவது நமக்கு படுதல் என்கிற வார்த்தைக்கு அனுபவித்தல் என்ற ஒரு பொருள். அனுபவித்தே தீர வேண்டிய துயர் என்ற அர்த்தத்தில் கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட துயரங்கள் எத்தனை இருந்தாலும் அடியவர்களை துன்புறுத்தாமல் அது ஒன்றுமே இல்லாமல் போய்விடுமாம் நாராயணா நாமம் சொன்னாலே. நெருப்பில் விழுந்த தூசி போல இங்கே துயராயினவெல்லாம் என்று கூறினதற்கு அர்த்தம் என்னென்றால் துயரென்று பெயர் பெற்ற அனைத்தையும் தரைமட்டமாக்கி விடுமா, சூன்யமாக்கி விடுமா, பசுத வந்த மாதிரி ஆக்கி விடுமா. இதுக்கு இன்னொரு அர்த்தம் என்ன சொல்லலாம், துயர்களை இடம் விட்டு விலகி போகும்படி செய்யும் என்பதுதான். அதாவது இந்த இடத்த விட்டு எங்கேயா காண அடிச்சிருமா எங்கேயாவது போய். இதை நம்மாழ்வார் ரொம்ப அருமையாக பாடியிருக்கார். பெரிய திருவந்தாதி 54வது பெரிய 54 பாசுரத்தில் வானோ மறிகடலோ மாருதமோ தீயகமோ கானோ ஒருங்கெற்று கண்டிலமால் ஆனீன்ற கன்றுயர்த்தாமறிந்து காயுயர்ந்தார் தாழ்பணிந்தோம் வந்துயரை யாவா மருங்கு அப்படிங்கிறார். இதுக்கு அர்த்தம் என்னன்னாக்க, அன்றைக்கு இந்த குட்டி போட்ட பண்ணி குட்டி போட்ட பசுங்கண்ணி போல் வந்தானா அந்த வத்சாசுரன் ஒரு கண்ணுக்குட்டியாக ஓடுந்து சரி அவன் என்ன செஞ்சிட போனான், மாடாக போனால் கிருஷ்ணன் ஒன்றும் செய்ய முடியாது, கண்ணுக்குட்டியாக போல ஓடி வந்து பிறந்தவன் வந்து என்ன செஞ்சிருந்தானா, அவன் ஒரு கால் பிடித்து தானாகவே விளாங்கினியாக இருந்த கபிதாஸ்வரன் அப்படிங்கிறவன் வந்து பெரிய எப்படா கிருஷ்ணன் பக்கத்தில் வரப்போறான் அவன் மேலே விழுந்து கொன்னுடலான்னு இருக்கிறவன் மேலே ஒரு காலை சுற்றி கண்ணுக்குட்டி வீசி அடிச்சான். அந்த கண்ணு மரத்து காய் மேலே, இந்த காய் மேலே கட்டக்கனே காயும் அறிந்தது கன்றும் அறிந்தது. அப்பேர் விழச் செய்தவன் தாழ் பணிந்தோம் வணங்கினோம். வந்துயர் கடுமையான துயரம் கடுமையான பாவங்கள்னு அழைக்கப்படுகின்ற பலம் பொருந்திய பாவத்தை நான் சுற்றி முற்றி பார்க்கணும். என்னடா என்னை சுற்றி என்றைக்குமே ஒரு கூட்டம் கூட்டமாக பாவம் சுற்றியே இப்போ எங்கே பார்த்தாலும் எங்கே நோக்கினும் பாவங்களாகவே இருக்கும். என்னை சுற்றி அத்தனை பாவங்களும் இது கட்டு கூடு கட்டி உட்காந்துட்டு இருந்தது. என்னடா நான் பாட்டில் கிருஷ்ணா ராமா நாராயணான்னு ஒரு நாமத்தை சொன்னேன். அந்த திரும்பி பார்க்குறேன் சொல்லிட்டு கீழே குனிஞ்சு ஒரு பாவம் எங்கே போச்சு, அத்தனை பாவமும் போய் இருக்கிற அப்படியே இருந்த இடம் ஒரே காற்று இதை தூசியாக துழுந்த பாவங்கள்லாம் விலகி போய் எங்கே போச்சுன்னு தெரியவே இல்லையே எனக்கு. அவ்வளோ சீக்கிரம் ஓடி போச்சு, எங்கடா எப்படின்னு ஆச்சரியம், என்ன ஆச்சரியம் அப்படின்ட்டு சொல்கிற. அந்த பாவம் எங்கே போச்சு தெரியுமோ? எங்கே போச்சு? ஆகாசத்தில் ஒடுங்கி போனதோ. அப்பா ஆகாசத்துல கலந்து போயிடுத்தாங்க அந்த பாவம். இல்லை அலைகடலில் வீசுகின்ற கடலில் கரைந்து அலைகளோடு கரைஞ்சி போயிடுத்தா கடலுக்குள்ளே போய் இந்த செஞ்ச நாங்கிட்ட இருந்த பாவங்கள் அத்தனையும். இல்லாட்டி நெருப்பில் விழுந்து பொசுங்கி தீயா தூசல் தீயிலும் தூசா சிப்பையிலுமா ஏதாவது தீயில பொசுங்கி போச்சோ, இல்லை காற்றிலே கலந்து போயிடுத்தோ, காற்றோடு கலந்து காணா காற்றில் போச்சோ, வானத்தில் மறைஞ்சதோ, இல்லை அலைகடலோட கரைஞ்சதோ, இது எங்கே போச்சு? அடாடா எங்கே போச்சு எத்தனை பாவமோ, இது தெரியவே இல்லை, கண்ணுக்கு தெரியவே இல்லை. பண்ணு சுத்தமாக இருக்க நான் நிற்கிற இடங்கள்லாம் என்னை சுற்றி அப்படின்னு நம்மாழ்வார் இந்த பாசுரம் ரொம்ப அருமையாக சொல்கிறார். பிரபல பிரதிபந்தங்களை போக்குமவர் திருவடிகளான நாராயணா என்னும் நாமத்தை அடைந்ததனால் நம்மோடு நெடுநாள் பழகிப்போன கடுமையான துயரங்களை கொடுக்கும் பாவங்கள் அறவே நம்மை விட்டு ஒழிந்தன என்கிறார். இதை தவிர நீள்வசம் அருளும் என்கிறது, எதை கொடுக்கிறது? மோட்சத்தை கொடுக்கும் என்கிறார். ஆழ்வார் அருளோடு பெருநிலம் அளிக்கும் என்று ஏன் பாடினார்? மோட்சம் தர் என்று சொல்லியாயிற்று முன்னாடியே. என்பதற்கு ரெண்டு வகையான மோட்சத்தில் உண்டு, ரெண்டு வகை அனுபவம் உண்டு. ஒன்று குணானுபவம், இன்னொன்று பெருமாள் செய்ய கைங்கரிய அனுபவம். இதில் கைங்கரியம் செய்வதையே பெருநிலம் என்கிறது. நித்திய சூரியர்களைப் போல இடைவிடாது கைங்கரியம் செய்வது இதில் வலந்தரம் என்றும் பாடியிருப்பதன் கருத்தாகும். வலந்தரம் என்று பாடியிருக்கிற கருத்து என்ன? இதுக்கு வலந்தரம் நித்திய சொல்ல கைங்கரியம் பண்ண போகிறோம், நித்திய ஒப்பா உட்காந்து நின்றுக்கப்புறம் நாமளும் அப்படி இருக்கச்சே வந்து வலந்தரம் என்று பாடியிருக்க அர்த்தம் என்னன்னாக்க, நாராயணா என்னும் நாமத்தை யார் சொல்லுகிறார்களோ அவர்கள் தாங்கள் பரமபதத்தை பெறுவது மாத்திரமல்லாமல், கவனிக்க வேண்டிய விஷயம், அவர்கள் பரமபதத்தை தாங்கள் பெறுவது மாத்திரமல்லாமல் பிறர்க்கு அருள் கூர்ந்து பரமபதம் அளிக்க வல்லவராகுவார்களாம். அதாவது தான் மட்டும் அனுபவிக்காமல் யார் யாருக்கு வேண்டுமோ அவர்களுக்கு பரமபதத்தை அளிக்கக்கூடிய வல்லமை அவர்களுக்கு உண்டு அப்படின்ட்டு இந்த நாமத்துக்கு உண்டான பெருமையும் கேட்டவர்களும் சொல்லுபவர்களும் அனுபவிகளும் அனுசந்தானம் பண்ணுவர்களும் இதனால் அவர்களுக்கே இந்த பரமபதம் அளிக்கக்கூடிய சக்தி வந்துருமா. அந்த நாமத்துக்கு உண்டான பெருமை அப்பேற்பட்ட பெருமையாது. மேலும் வேறு என்னென்ன செய்யும் நமக்கு? மேலும் ஹிதமான தேவையான நாம் அறியாத நன்மைகள் அனைத்தும் நம்மை வந்தடையும். நமக்கு அந்த நாமங்களான கொண்டு நாமஸ்மரணம் கொண்டு கொடுக்கும் கொடுத்தா அப்படின்னு சொல்கிறார். மேலும் என்ன செய்கிறதுன்னா, 10 மாதம் சுமந்து பெற்ற தாய்க்கு வந்து தன் குழந்தைக்கு என்னென்ன செய்யணும், என்ன நன்மை இருக்குது, என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அத்தனை அதளுக்கு தெரியும். குழந்தை ஓடினா கீழே விழுந்தால் தொடச்சி விடுறது, எழுந்துனா நிற்க வைக்கிறது. அப்படி இருக்கிற சமயத்தில் வந்து அவள் என்ன செய்கிறா அப்படின்னாக்க, அதுக்கு ஹிதமான சாப்பாடு போடுறது, மருந்து கொடுக்குறது, தூங்க பண்ணுறது அத்தனையும் பார்த்து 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 செஞ்சுன்னு இருக்கா. அதை விடவும் தாயார் எப்படி குழந்தைகளை சம்ரட்சிக்கிறாளோ, எவ்வளோ கவனமாக பார்த்து கொண்டு வேண்டுவதை செய்கின்றாளோ, அதை காட்டிலும் நம்மை ரட்சிப்பதற்கு இந்த நாராயணம் நாமம் தாயை காட்டும் முன்னாடி வந்து தானே நின்று தானே நம்மை ரட்சித்து தானே காக்கும் அப்படின்னு நான் அத்தனை நன்மைகளையும் செய்யுமா நாராயணா என்னும் நாமம். நமோ நாராயணா ஏதி மந்திர சர்வார்த்த சாதகா என்று ஆழ்வார் நாராயண நாமத்தின் பெருமையை இந்த 10 நான் கண்டு கொண்டே நாராயணா என்னும் நாமம்னு சொல்லி ஆரம்பித்து குலந்தனம் செல்வம் தந்திடும் இந்த பாசுரத்தையும் ரொம்ப நாராயண நாமத்துக்கு உண்டான அத்தனை மகிமையும் சொல்லியிருக்கார். அத்தனை பேருக்கு இந்த விண்ணப்பம் என்னன்னாக்க, அவாவா கிரகங்களில் வந்து நாத்தழும்பேர் நாராயணா என்ன மாதிரி எவ்வளோ நாள் தான் பெருமாள் நாமத்தை திருநாமத்தை சொல்ல முடியுமோ, எவ்வளோ சொல்ல முடியுமோ, எவ்வளோ நிமிஷம் சொல்ல முடியுமோ, எவ்வளோ வினாடி சொல்லின்னு இருக்கோம். குறைந்தபட்சம் அனைவரும் அவர்கள் கிரகங்களில் வந்து ஒரு நாளாவது விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வந்து கண்டிப்பாக சொல்லி நாராயண நாமத்தை பள்ளியில் ஆயிரம் வாயிலோர் ஆயிரம் வாயில் ஓர் ஆயிரம் நாமம் வேண்டாம் நமக்கு, வாயில் ஆயிரம் நாமத்தையும் நம்ம சொன்னால் என்ன சொல்லலாமே, இது பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. அனைவரும் சொல்லி பகவான் சிவன் நாராயணன் கிருபைக்கு பாத்திரராகும்படி பிரார்த்திக்கிறேன். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். தலசயனத்துறா திருவடிகளே சரணம். ஆழ்வார் பெருமாள் ஜீ திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆசாரி தலசயனத்துறா திருவடிகளே சரணம். அடிய ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன்.